ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சத்யா. இது என்ன வீடியோன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? செடியை காட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்தை தான் காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது தொலைச்ச செடி. இங்கே வந்து வாழை, பப்பாயா, கருவேப்பிலை, அப்புறமா நாகச்ச நாகப்பழம் செடி இருக்குது. அந்த நாகப்பழம் செடி தான் உங்கள்கிட்ட காட்டணும். நாகப்பழம் செடி, அப்புறமா மாங்காய் செடி இன்னொன்று இருக்குது. அதுவும் ரெண்டு மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். நாகப்பழம் பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இது நான் நர்சரியில் வாங்கும்போது ரெண்டு வருஷம் செடின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இங்கே வச்சு மூணு வருஷம் ஆச்சு. வாங்க அது பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து உப்பு போட்டு ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்குது. நாமளே சொந்தமாக செடி வச்சு பழம் விட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த சந்தோஷம்தான் என் மூஞ்சில இருக்குது. யார் யாருக்கு நாகப்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு முன்னாடி எந்தெந்த செடி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வீட்டு முன்னாடி சின்ன சின்ன செடிங்க வச்சுருப்பேன். இது வந்து ரோஸ் செடி, மல்லிப்பூ, அப்புறமா நிறைய செடி வச்சுருப்பேன். மல்லிப்பூ வந்து இது வந்து மல்லிப்பூ செடி இப்போ தான் சின்ன சின்னசாக இருக்குது. இது வந்து டபுள் அடுக்கு மல்லி. இது அறுவடை முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு ஒரு பூ தான் இருக்குது இதில். அப்புறமா வந்து எங்களது மாங்காய் செடி இருக்குது. அந்த மாங்காய் செடி வந்து எவ்வளோ கொத்து கொத்தாக மாங் மாங்காய் விட்டுருக்கு தெரியுமா? பிஞ்சுங்க எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இந்த வருஷம் வந்து எங்கேயும் மாங்காய் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்கள் செடியில் பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்டு முன்னாடி வந்து நீங்கள் எந்த செடி வச்சு இது மாதிரி காய் விட்டுருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா முல்லைப்பூ செடி வச்சுருக்கோம். அதை வந்து கீழே வச்சுட்டு மாடி மேலே போகிற மாதிரி படர்ந்து விட்டுருக்கோம். இப்போ தான் பூ ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஆனால் நல்லா பூ விடுது. இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நல்லா பூ விட்டுருக்கு. எனக்கு வந்து மல்லிப்பூவை விட முல்லைப்பூ ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த பூ பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற செடிங்க தோட்டம் இன்னும் காட்டணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். க்ரீன் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து இந்த ரெண்டு செடியும் நம்ம ஃபேமிலிக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தான் நான் விருப்பப்பட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்கள் உங்கள் வீட்லேயும் எந்த செடி இது மாதிரி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் யாருக்கு மாம்பழம் பிடிக்கும், நாகப்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye guys.